கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாளே கர்த்தருடைய வார்த்தையை ஒரு வேதாகமத்தில் உள்ள வசனத்தை நாம் பார்ப்போம். உங்களை இந்த வேதாகமத்துக்குள்ள நாம் அழைத்து செல்லுகிறேன். கர்த்தர் நம்மளோடு பேசுவாராக. எபிரேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று இரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்துவத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்குண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களெல்லாம் விசேஷமாக அவர் ஆரம்பத்தில் தன்னுடைய ஊழியத்தை அவர் வனாந்திரத்தில் ஆரம்பித்த போதே பல போராட்டங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் வந்தது. இயேசு ஒரு வசனம் சொல்லியிருக்கிறார், பச்சை மரத்துக்கே இந்த பாடு என்று சொன்னார், பட்ட மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள் என்று சொன்னார். அப்போ அந்த உலகத்தில் அவர் இருந்த போதெல்லாம் நாம் இந்த வேத பகுதியில் நாம் கவனிக்க வேண்டியது ஒன்று, அவர் தனக்காக அவர் அதிகமாக ஜெபித்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நாட்களிலே வருகிற நாட்களிலும் நமக்காக அதிகமாக ஜெபிப்போம். நோவா தன் குடும்பத்தை ரட்சித்துக் கொள்வதற்காக ஒரு பேழையை உண்டு பண்ணினான். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே யாரை நம்ம ரட்சித்துக் கொள்றதுக்கு நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, பிரயாசப்படலாம், ஆனால் இறங்குற தேவனாக நம்ம ஆண்டவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பல போராட்டத்தின் பாதையிலே கடந்து போகும் பொழுது அவர் பிதாவை நோக்கி தான், அதிலிருந்து ரட்சிக்கிறதுக்கு தான் பிதாவை நோக்கி அநேக நாட்களில் அவர் ஜெபித்திருக்கிறார். நம்ம வாழ்க்கையிலே நாம் ஆண்டவர் சொன்னது போல, நீங்கள் என்னிலும் நிலைத்திருந்தால், அப்போ கர்த்தரோடு நாம் அதிகமாக இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இயேசு கிறிஸ்து அவர் பல பாடுகள் வழியாகவும் நிந்தைகள் வழியாகவும் அவமான வழியாகவும் மரண கட்டுக்குள்ளாகவும் சிலுவையின் பாடிலிருந்து ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பார்த்ததுனால அவர் வாழ்க்கையிலே சில மேன்மையை நாம் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்மளோடு பேசுவாரா? முதலாவது எட்டாம் வசனம், எபிரேயர் புஸ்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் குமாரனாய் இருந்தும் பாடுபடுகளினாலே பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அப்போ அவர் தேவ குமாரனாய் இருந்தாலும் அந்த பாடுகள் வழியிலே எதை கற்றுக்கொண்டாரா? கீழ்ப்படிதலை. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் அவரை கீழ்ப்படிதலுக்கு வழி நடத்தினார். பெற்றோர்கள் மரியாளும் யோசேப்போ அவர்கள் கீழ்ப்படிதலுக்குள்ளாக தன் எல்லாவற்றையும் தன்னை தாழ்த்தி, மனுஷர்கள் தன்னிடத்தில் கேட்ட பொழுது ராயனுக்கு வரி கொடுக்கலாமா என்று சொல்லும் பொழுது மனுஷருக்கு அவர் கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுக்கிறதை சீசருக்கு கற்றுக் கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். சிலுவையின் பாடுகளுக்குள்ளாக அவர் கடந்து போகும் பொழுது அவர் அந்த சிலுவையின் பாடை ஏற்றுக்கொண்டார், கற்றுக்கொண்டார். நீங்கள் நினச்சி பாருங்களேன், அந்த கெத்செமனே என்ற அந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பிடிக்க வரும் பொழுது யாரை பிடிக்க வந்தேன் என்று இயேசு கேட்கிறார். இயேசு என்று சொன்னார். அந்த இயேசு சொன்னார், நான் தான் இயேசு என்று சொன்னார். அவர் பாருங்க, தன் வாழ்க்கையை முற்றிலும், அதாவது அவர் அவருடைய வேலையை அதான், அதற்காக தான் வந்தார், சிலுவையிலே அறைய வேண்டும். அப்போ ஆண்டவராய் தேவனுடைய முகம் மறைக்கப்படும் பொழுது அவர் தேவனுடைய சத்தம் அவருக்கு கிடைக்குமா என்று, ஆனாலும் அந்த பாடுகள் அவரை கற்றுக் கொடுத்தது, கீழ்ப்படிதலுக்குள்ளாக கடந்து போனது. நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக அநேக கண்ணீர் ஊழியத்தின் பாதையிலையோ உங்கள் தனிப்பட்ட விசுவாசத்தின் பாதையிலையோ குடும்பத்தின் பாதையிலையோ இதான் நம்ம ஆண்டவர் நம்ம கற்றுக்கொள்வதற்காகத்தான் ஃபஸ்ட்டு நாம் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளத்தான் கர்த்தர் நம்மளை அவர் ஏதோ ஒரு பாடுகளை நம்மளை வழி நடத்துகிறார். நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இரண்டாவது நீங்கள் பார்க்க வேண்டிய வேத பகுதி அதே எட்டாம் ஐந்தாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்தை நீங்கள் பாருங்கள். அந்தபடியே கிறிஸ்தும் பிரதான ஆசாரியருக்கு தம்மை தாமே உயர்த்தவில்லை, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று அவரோடு சொன்னவரே அவரை உயர்த்தினார். ரெண்டாவது ஆண்டவராய் தேவன்தான் அவரை உயர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு சமமாக இருக்கிற கொள்ளையாளின் பொருளாக எண்ணாமல் தன்னை தாழ்த்தினபடினாலே அவர் எல்லா நாமத்துக்கு மேலான நாமத்தை அவருக்கு தந்தறி எல்லாவற்றுக்கும் அவரை உயர்த்தினார் என்று சொல்லப்படும். அப்போ ரெண்டாவது அவரை உயர்த்துகிற தேவன் அவர் ஒருவரே அவரை உயர்த்தினார். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அநேக சூழ்நிலையிலே நம்மளை யாரும் மதிக்கலையே, யார் நம்மளை கனப்படுத்தலையே, நம்மளை ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டேங்கிறார்களே அப்படி எதிர்பார்த்து நாம் சோர்ந்து போகிறோம். ஆனால் நிச்சயமாக ஆண்டவர் அவர் தான் நம்மளை உயர்த்தக்கூடும். மனுஷனால் உயர்த்த முடியாது, பணம் நம்மளை உயர்த்த முடியாது, வேலை பதவியோ நம்மளை உயர்த்த முடியாது. கர்த்தர் தான் நம்மளை உயர்த்துவார். மூன்றாவது காரியத்தை நான் வேகமாக சொல்லுகிறேன். அப்படியே வேறொரு இடத்திலும் நீர் மெல்கிசேதேக்கின் முறையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராக இருக்கிறதுக்கு என்று சொல்லியிருக்கிறது. அப்போ என்றென்றைக்கும் அவர் ஒருவரே ஊழியக்காரர் மாத்திரமல்ல, என்றென்றைக்கும் அவரே ஆசாரியர் என்றால் ஜனத்துக்காக பரிந்து பேசுகிறவர், ஜனத்துக்காக பலி செலுத்துகிறவர், ஜனத்துக்காக முறையிடுகிறவர், ஜனத்துக்காக ஆண்டவரே இவர்கள் செய்கிற பாவங்களுக்காக மனுஷர்கள் அந்த ஆசாரிய முறை என்றால் மனுஷர்கள் பழைய ஏற்பாட்டு காலத்தில் அவர்களும் தனக்காகவும் பலி செலுத்துவார்கள், மக்களுக்காகவும் பலி செலுத்துவார்கள். ஆனால் இயேசுவோ அவரிடத்துல பாவமில்லாத ஒரு பிரதான ஆசாரியர். அப்போ நமக்காக அவர் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். மூன்றாவது நீங்கள் நாமே நான்காவது ஒரு வேத பகுதி நான் உங்கள்கிட்ட நான் சொல்லி முடிக்கிறேன். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. தாம் பூரணான பின்பு, அதாவது ஒன்பதாம் வசனம், தமக்கு கீழ்ப்படுகிற யாவரையும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணராக. அப்போ இயேசு கிறிஸ்து மூலியமா நமக்கு நித்திய ஒரு ரட்சிப்பை அவர் தான் கொடுக்கிறார். எப்போ சிலுவையின் பாடுகளை வழியாக இயேசு கடந்து அந்த சிலுவையில் அறைப்பட்ட பொழுதும் அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பின பிதாவாய் தேவன் அவரே எல்லாவற்றுக்கும் இந்த இயேசுவானவரை கொண்டுதான் ரட்சிப்பை இந்த உலகத்துக்கு கடந்து வருகிறது. அப்ப இயேசுவே அல்லாமல், இயேசு நாமம் அல்லாமல் வேற ஒரு ரட்சிப்பு நம்ம எவ்வளவு பிரயாசப்பட்டோமோ, பாஸ்டர் ஊழியரோ எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் ரட்சிக்கிறது, ரட்சிப்பை அளிப்பது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அல்லேலூயா. நீங்க பண்ணுகிறீங்களா? நீங்க பிரயாசப்படுறீங்க, என் பிள்ளை ஜெபிக்க மாட்டேங்கிறது, நான் ஜெபம் பண்ணுகிறேன், பாஸ்டர் ஜெபம் பண்றான் நினைக்கிறீங்களா? ம். கர்த்தர் ரட்சிக்காவிட்டா, கர்த்தர் இழுத்து கொள்ளாவிட்டா ஒருவனும் வரமாட்டாங்க. கர்த்தரை நோக்கி இருங்கள், அவர் ரட்சிப்பார், அவர் பெரிய காரியங்கள் செய்வார். ஐந்தாவது நான் சொல்லி முடிக்கிறேன். ஐந்தாவது வேண்டாம், டைம் நேரம் ஆகுது. அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு பேசின அந்த வார்த்தையை, அவரை நோக்கி, வல்லமை உள்ளவரை நோக்கி நாம் எப்படி ஜெபம் பண்ண வேண்டுமா? பலத்த சத்துவத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்குண்டான அம்மை பயபக் பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு. அல்லேலூயா. நிச்சயமாக ஆண்டவர் இயேசுவை உயர்த்தினது போல நம்மளையும் நிச்சயமாக இந்த உலகத்தை பல பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் இருக்கலாம். அந்த பாதையில் நாம் கடந்து போகலாம். நிச்சயமாக உங்களோடு இருந்து உங்களை ஆண்டவராக இயேசுவை உயர்த்தினது போல உங்களை தேவனே நம்மளை உயர்த்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பிரைஸ் லார்ட். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கேட்ட வசனத்திற்கு ஒரு உங்களை ஆசீர்வதி. இயேசு பிதாவே, ஆமென். Praise Lord.